Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
Master வணக்கம் மாஸ்டர். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா கர்ம யோகத்தை பற்றி எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன் மாஸ்டர். அதாவது மாஸ்டர், இப்போது போஸ்டர் செய்கிறதாகட்டும், இந்த கிளாஸுக்கு பேசுகிறதாகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டாக தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போது அது நானும் வேலைக்கெல்லாம் போயிருக்கேன். அப்போல்லாம் என்னோட அந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சதே கிடையாது. அதுவும் நல்லா ஈடுபாடோடு தான் செஞ்சுருக்கேன். பட்டு நம்ம ஒர்க்கு மாதிரி நினச்சி அது பண்ணியிருக்கேன். பட் அதில் எல்லாம் இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வரல. பட் இதில் வந்து எனக்கு ஒரு சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. அதுக்கு நான் வந்து உங்களுக்கு தான் thanks சொல்லிக்கணும் மாஸ்டர். அதாவது மாஸ்டர், முன்னெல்லாம் வந்து யாராச்சும் வந்து நம்மளை விட ரிச்சாக பெருசாக இருந்தாங்கன்னா அவங்க மட்டும் அப்படி இருக்காங்களே, நம்மளால் இருக்க முடியலையே, நமக்கு இல்லையே அந்த மாதிரி ஒரு life அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன் மாஸ்டர். அதுபோல் இப்போது டிவியில் ஒரு பிள்ளைங்கெல்லாம் ஒரு சின்ன குழந்தைங்க ப்ரைஸ் வாங்கிச்சு அவார்டெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்க அந்த மாதிரி இல்லையே அப்படியெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன். பட் இப்போது அப்படி இல்லை. இப்போது அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன்னா, அவங்க அந்த குழந்த கிஃப்ட் ப்ரைஸ் வாங்கிச்சுன்னா ஓகே, இன்னும் நிறைய ப்ரைஸ் வாங்கட்டும், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளஸ் பண்ணுறேன். அது மாதிரி ஒருத்தங்க பெருசாக நல்லா ரிச்சாக வராங்கன்னா இன்னும் நல்லா இருக்கட்டும், அவங்க ஆசீர்வாதமாக இருக்கட்டும் அப்படின்னு நான் நான் மனசார சொல்கிறேன். வாயில் சொல்லலை, பட் என் மனசால் நான் அவங்க ப்ளஸ் பண்ணுறேன். அவங்கள பார்த்து பொறாமைப்படுறதுக்கோ எரிச்சல் படுறதுக்கோ அந்த மாதிரி எல்லாம் எனக்கு வரல. அது மாதிரி வந்து பேங்கில் ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னா நான் முன்னெல்லாம் வந்து என் கையில் இருந்ததுன்னா எடுத்து எடுத்து வச்சுப்பேன். இல்லை நாளைக்கு உதவும், நாளைக்கு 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 ஏதாச்சும் நமக்கு எதுக்காச்சும்னா உதவும், ஹெல்த்து இஷ்யூ வந்தால் உதவும் அப்படின்னு எடுத்து வச்சுப்பேன். இப்போது அது அப்படி இல்லை. காசு இருந்ததுன்னா மினிமம் பேலன்ஸ் பேலன்ஸ் இருந்தால் போதும், மற்றபடி இருக்கிறத எடுத்து எதுக்காச்சும் கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டு இப்போல்லாம் வச்சுட்டு நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படி ஒரு தாட் எனக்குள்ள. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாராச்சும் திட்டினாங்கன்னா ஏதாச்சும் பண்ணாங்கன்னா முன்னெல்லாம் வந்து எதிர்த்து பேசுவேன், எல்லாம் பண்ணுவேன். இப்போது அப்படி இல்லை. என்னையே பற்றி கேவலமாக பேசினா கூட நான் அவங்களுக்கு சரி, அவங்க அவங்களோட ஒப்பீனியன் என்னை பற்றி, அதை போய் நாம் எப்படி மாற்ற முடியும் அவங்க என்னை பற்றி இது இவங்க இப்படி அப்படின்னு அவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை போய் நாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் போயிடுறேன். அது அந்த இடத்துல ஒரு ஸ்மைலிங்கோடு போயிடுறேன். அது எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது, ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குது. அதையே வந்து அப்புறமா அவங்க அந்த என்னை இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களேன்னு புலம்பிகிட்டு இருப்பேன். அதுவும் இப்போ கிடையாது. அது அதோட ஃபுல் ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு அதையே வந்து ஒரு அது என்ன கிண்டலாக கேலியான்னு சொல்கிறதுன்னா தெரியல, அதை நினச்சி நினச்சி சிரிச்சுப்பேன் வேறு. என்னை இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு அதை நினச்சி நினச்சி சிரிக்கிறேன். அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது மாஸ்டர். அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை நான் வந்து கர்மயோகத்துக்கு வந்தது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர், ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது மாஸ்டர். இதுக்கு முன்னே நான் கர்மயோகத்துக்கு ஒரு தடவை ஆசிரமத்துக்கு வந்திருக்கேன். அதை விட இந்த தடவை வந்தது ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. ஏன்னா வந்து யூஸ்வலாக நான் சொன்னது தான், யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை உருட்டிகிட்டே இருக்கும் மனசு. இப் இந்த தடவை அப்படியே கிடையாது. யார் என்ன சொன்னான்னா நாம் வந்தது எதுக்கு கர்மயோகத்துக்கு, அதை எப்படி சிறப்பாக பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுல தான் என்னோட குறிக்கோள் இருந்துச்சு முழுசும். அதனால் வந்து நான் கர்மயோகத்தை சிறப்பாக பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணேன் அங்கே. என்னை இப்போ கேட்டிங்கன்னா நான் நீ என்னென்ன ஒர்க் பண்ணேன்னு கேட்டால் அது எனக்கு சரியாக லிஸ்ட்டு போட தெரியாது அந்த மாதிரி. ஆனால் ஏதோ ஒன்று அங்கே பண்ணேன், அது மட்டும் தெரியும். ஆனால் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. அது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது எல்லாம் வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி என்னோடய கேரக்டரில் இல்லாத நிறைய விஷயங்கள் இதில் எனக்கு ஆட் ஆகிருக்கு. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மாஸ்டர். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்படி இதை விட இன்னுமே நான் என்னோடய கேரக்டர் சேஞ்ச் ஆகணும், இன்னும் நல்லா பண்ணணும் அப்படி நான் விருப்பப்படுறேன். அதனால் வந்து இன்னும் சிறப்பாக கர்மயோகத்தை பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks master. ஏன்னா கர்மயோகம்னாலே என்னன்னு தெரியாது. புதுசாக நான் வந்து சடோரிக்கு வந்தப்போ சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க, விக்னேஷ், தமிழ், கற்பகம்லாம் கர்மயோகம் பற்றி எனக்கு சொல்லலை, அவங்க வான்மதிக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இது என்னமோ கர்மயோகம் என்னமோ சொல்கிறாங்களே, இது என்னது இது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான், நமக்கு புரியல. சரி அவங்களுக்கு தான் ஏதோ புரியும் போல இருக்குது, ஹிந்துஸ்க்கு தான் புரியும் போல இருக்குது, அதனால் அவங்கக்கிட்ட பேசிக்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன்.
அதுக்கப்புறமா தான் சரி அப்படின்ட்டு இந்த போஸ்டர்லாம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு, சரி நமக்கு தெரியாதே அப்படி இருந்தாலும் சரி நமக்கு சொல்லிக் கொடுங்க நம்ம கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் கர்மயோகத்துக்குள்ளே நான் வந்தேன். பட் அது நமக்கு இவ்வளோ ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும்னு எனக்கு தெரியாது. பிரியா சொல்லுவாங்க அப்போல்லாம், மாஸ்டர் வந்து நம்ம இந்த ஃபோனில் வந்து சின்னதாக ஏதோ நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம், ஆனால் அதை ரொம்ப ஒரு பெரிய விஷயத்த அவர் வந்து இந்த ஃபோன் மூலமாக நமக்கு கொடுக்குறாருங்கிறது நமக்கு தெரியல. ஒரு நாளைக்கு நீங்கள் உணருவீங்க அப்படின்ட்டு பிரியா அடிக்கடி என்கிட்ட முன்ன பேசுகிறப்போ சொல்லுவாங்க. அதை இப்போது உண்மையிலே நான் உணர்றேன். ரொம்ப ஒண்டர்ஃபுல், சூப்பராக இருக்குது மாஸ்டர். இந்த ஃபீல் நல்லா இருக்குது master. Thank you master, thank you, thank you.
என்ன புண்ணியம் செய்தேனோ?